குரோதி வருடத்தோட ஆனி மாதம் முடிஞ்சு ஆடி மாதம் தொடங்க போகுது. ஆடி மாதம் அப்படின்னாலே எல்லாருக்கும் பயம். ஆடி மாதம்னா மூட மாதம், ஆடி மாதம்னா கழுவடை, ஆடி மாதம் வந்தாலே நம்மளை ஆட்டி படைச்சிரும், ஆடி மாதம் வந்தால் குடும்பத்துக்கே ஆகாது, வீட்டில் ஏதாவது பிரச்சனை நடக்கும், இப்படிலாம் ஒரு பயம் அப்படிங்கிறது மக்கள்கிட்ட இருக்குது. அது உண்மை கிடையாது. ஒருவேளை ஆடி மாதத்தோட பலனை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆடி மாதம்னா என்ன அப்படிங்கிறது முதல்ல புரிஞ்சுக்கோங்க. மக்கள்கிட்ட வந்துட்டு ஆடி அப்படின்னாலே பயம் இருக்கிறதுக்கு காரணம் ஆடி மாதம் பூட மாதம் அப்படிங்கிறதுனால கிராமத்தில் அதெல்லாம் கிடையாது. ஆடி மாதம் அப்படிங்கிறது புண்ணிய மாதம், அம்மன் மாதம். ஆடி பூரம், ஆடி 18, ஆடி அமாவாசை அப்படின்னு சொல்லிட்டு ஆடி மாதத்தில் ஏகப்பட்ட பண்டிகைகள் அப்படிங்கிறது வரும். இந்த ஆடி மாதத்தில் தான் பார்த்தீங்க அப்படின்னா அம்மன் கோவிலில் கூழ் ஊற்றுறது, பால் குடம் எடுக்கிறது, தீ மிதிக்கிறது, இந்த மாதிரியான விழாக்கள் எல்லாமே நடக்கும். அந்த மாதிரி மதுரை வீரன், சூலசாமி, ஐயாரப்பன், இந்த மாதிரி சிறு தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு எல்லாமே இந்த ஆடி மாதத்தில் தான் களைகட்டும். அப்போது இந்த ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வெயில் காலம் முடிஞ்சு மழை வர ஆரம்பிச்சிடும் அப்படிங்கிறதுனால ஆடி பட்டம் தேடி பார்த்து விதைன்னு சொல்லியிருக்காங்க. விவசாயி வந்துட்டு விதைச்சிட்டு இருந்த காசை ஃபுல்லாக முதல்ல போட்டு வச்சுட்டு சும்மா உட்காந்துருப்பாங்க, கையில் 10 ரூபா இருக்காது. அதனால தான் இந்த மாதிரி மாதத்தில் தள்ளுபடி விலையில் பொருள்லாம் கொடுக்கறது. ஆடி மாதத்தை பொறுத்த வரைக்கும் நல்ல மாதம்தான், பீடை மாதம்லாம் கிடையாது. தெய்வத்துக்கு உகந்த இந்த ஆடி மாதம். இந்த ஆடி மாதத்தை நாம் நேர்மறை எண்ணத்தோடு கொண்டு வந்தோம் அப்படின்னாலே ஏகப்பட்ட நன்மைகள் அப்படிங்கிறது நிறைய நடக்கும். அப்படிப்பட்ட ஒரு புனிதமான ஆடி மாதத்தோட கிரகநிலைகள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா சந்திர பகவானுடைய வீடான கடகராசியில் சூரிய பகவான் இருக்கக்கூடிய ஒரு இடம், அதான் ஆடி மாதம் அப்படிங்கிறது. இந்த மாதத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செவ்வாய் மாதம் முழுக்க குருவோட இணைஞ்சு குரு மங்கள யோகத்தை கொடுக்குறாரு ரிஷபராசியில். சுக்கிர பகவான் மாத தொடக்கத்தில் கடகராசியில் இருக்கார். 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு போகிறாரு. அதே மாதிரி புதன் கடகராசியில் இருக்கார். 5ஆம் தேதி அன்னைக்கு புதன் வக்ரமாகிறாரு. 5ஆம் தேதியிலேருந்து 28 தேதி வரைக்கும் புதன் வக்ரம் அடைகிறாரு. அதோட குரு பகவான் ரிஷபராசியில் மாதம் முழுக்க இருக்க போகிறாரு. சனி பகவான் கும்பராசியில் வக்ரத்தில் இருக்கார். விஷப்பாம்பு ராகு மீனத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது கன்னிலையும் இருக்க போகுது. இந்த கிரக நிலைகள் இந்த அற்புதமான அம்மன் மாதம் புனிதமான ஒரு மாதத்தில் உங்களுக்கு என்ன நன்மைகளை செய்ய போகுது? ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா ரிஷபராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் ராசிக்கு 10வது வீட்டில் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கிறாரு. அப்போது நம்ம செய்கிற தொழில் இருக்குது இல்லைங்களா, ஏன்டா செய்கிறோம் அப்படிங்கிற மாதிரி நிறைய பிரச்சனைகள் கொடுக்கும். என்ன தான் நாம் எண்ணெய் தடவிட்டு மண்ணில் புரண்டாலும் ஒற்றை மண்ணு தான் ஒட்டுது அப்படிங்கிற மாதிரி தானே இருக்கும். எவ்வளவோ உழைக்கிறேன், என்னை விட பாதி உழைக்கிறவனா நல்லா இருக்கான், நானாக கடுமையாக உழைக்கிறேன், நேர்மையாக தான் இருக்கேன், ஆனால் 10 ரூபாய் கிடைக்க மாட்டேங்குதே கடவுளே, ஏன் என்னை இப்படி சோதிக்கிற அப்படிங்கிற ஒரு மனநிலையோடு இந்த மாதத்துக்குள்ளே வரீங்க. போச்சு, நம்ம இவ்வளோ கஷ்டப்பட்டும் ஒன்றும் நல்லது நடக்க மாட்டேங்குதே அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலம்புன அந்த ஒரு காலம் அப்படிங்கிறத கொஞ்சம் மூட்டை கட்டி ஓரமாக வச்சுருங்க.
ஏன்னா ஆடி மாதம் அப்படிங்கிறது உங்களுக்கு ஒரு சின்ன சின்ன மாற்றத்தை கொடுக்கும். எங்கே நாம் கையை விட்டு போயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்ச விஷயம் எல்லாமே நமக்கு திரும்பி கையில் கிடைக்கும். கடன் நிறையா வாங்கி விட்டோம், எதை வச்சு கடன் அடைக்க போகிறோம், இதை என்ன பண்ணுறது அதை என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு அந்த புலம்பிக்கிட்டே ராத்திரியில் படுத்தா தூக்கம் வரல, அந்த கடன் இங்கே இருக்குது, இந்த நகை இந்த பேங்கில் வச்சுருக்கேன், என்னடா பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் அப்படியே ஒரு திக்கத்து போய் நின்ன நிலமை அப்படிங்கிறது இப்போ தெளிவு கிடைக்கும். என்ன காரணம் அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்கலாம். என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா அப்படியே ஒன்று ஒன்றா பார்ப்போம் வாங்க. இந்த இது ஒரு காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இந்த பிரச்சனையெல்லாம் ஏன் வருது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா 9க்கும் 10க்கும் அதிபதியான சனி பகவான் வக்ரம் அடைஞ்சு போயிருக்கிறாரு. பாக்கியத்துக்கும் அவர் தான் அதிபதி, தொழிலுக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிங்கும்போது அவர் வக்ரம் அடைகிறது அப்படிங்கிறது முன்னேற்றத்திற்கான ஒரு முட்டுக்கட்டை. இந்த மாதிரி உடல் உபாதைகள் அப்படிங்கிறது இருக்கும். உள்ளத்தில் வந்துட்டு கொஞ்சம் தன்னம்பிக்கை அப்படிங்கிறது குறையும். தொழிலில் வந்துட்டு பெரியது ஒரு மனக்குழப்பம் அப்படிங்கிறது இருக்கும். சரிவர கவனிக்க முடியாது. என்ன தான் போ அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தியோடு தான் இருந்திருந்திருப்பீங்க இந்த சனி வக்ரத்தால். இப்போ குரு பகவானும் உங்கள் ராசியில் இருக்கார். செவ்வாய் மாதம் முழுக்க ராசியில் இருந்துட்டு சொந்த ராசியிலேயே குருமங்கள யோகம் அப்படிங்கிற ஒரு யோகத்தை கொடுக்குறாங்க. இந்த குரு செவ்வாய் சேர்க்கை அப்படிங்கிறது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னாக்க, ராசிக்கு குரு லாபாதிபதி, செவ்வாய் விரையாதிபதி, லாபாதிபதி விரையாதிபதி சேர்ந்துருக்கிறாங்க. அப்போது லாபம் முழுக்க விரயமாகக்கூடிய ஒரு சூழல் அப்படிங்கிறது இருந்தது. 10 ரூபா சேமிக்க முடியாது. ஆனால் கவலைப்பட வேண்டியதில்லை. நீங்கள் கடன் வாங்கியெல்லாம் செலவு பண்ணணும் அவசியம் இல்லை. வருமானம் வரும், அதை சேமிக்க முடியாது. அது போனால் போயிட்டு போகுது, நான் கடன் வாங்காமல் பொழைக்கிறேனே, ஏதோ வரது கைக்கும் வாய்க்கும் போதும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைமையை வளர்த்துக்கோங்க, வேறு வழி இல்லை. ஏன்னா சனி வக்ரகதியில் இருக்கார் அப்படிங்கும்போது கடன் வாங்காத ஒரு வாழ்க்கை வாழ்ந்தால் ரைட்டு. வேறு ஏதாவது நன்மை கிடைக்குமா ஜோசியரே அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, ஒரு தொகை செலவழிஞ்சிச்சு அப்படின்னா அடுத்த தொகை வரும். கையில் வந்துட்டு வச்சிருக்க முடியாது. வீட்டில் ஒரு 10 ரூபா வைக்கிறேன் அப்படின்னா ஒரு வாய்ப்பே கிடைக்காது. அந்த 10,000 தீர்ந்தால் தான் அடுத்த பணம் உங்கள் கைக்கு வரும். அந்த மாதிரி கிடைச்ச லாபத்தை தொழிலுக்கான ஒரு மூலதனமாக மாற்றலாமா அப்படின்னு நினச்சா முடியாது. உத்தியோகம், வீடு மாற்றம், இடமாற்றம் இது எல்லாமே கொஞ்சம் சந்திக்கிறது நல்லதே. இப்போ ஏற்றுக்கிறதா நல்லது. ஒரு அலுவலகத்தில் வேலை செய்கிறீங்களா, வேறு அலுவலகம் மாறணும்னு நினைக்கிறீங்களா, மாறிக்கோங்க. ஒரு தொழில் நடத்திக்கிட்டு இருக்கீங்களா, வேறு கட்டடத்துக்கு மாறணும்னு நினைக்கிறீங்களா, மாற்றிக்கோங்க. வீடு மாற்றணுமா, மாற்றிக்கோங்க. ஏதாவது ஒரு மாற்றம் இந்த மாதத்தில் நீங்கள் வர வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களை பிடிச்ச பீடை முழுக்க ஒழிஞ்சு போயிடும். நீங்களாவே வர வச்சுக்கோங்க. சொந்த வீடு வச்சுருக்கேன் ஜோசியரே, என்னால் எங்கே போய் நான் வாடகை வீட்டில் மாற முடியுமா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? ஒன்றும் இல்லை. எந்த அறையில் படுத்துருக்கீங்களோ வேறு அறையில் படுத்துவங்க. எந்த இடத்துல எப்பவும் போல் உட்காந்து சாப்பிட்றீங்களோ வேறு இடத்துல உட்காந்து சாப்பிடுங்க. நம்மளோட அந்த செய்கைகளை கொஞ்சம் கொஞ்சம் மாற்றுங்க. அந்த மாதிரி கடகராசியில் இருக்கக்கூடிய புதன் ஆடி 5ஆம் தேதி வக்ரமடைகிறாரு. ஆடி 28 தேதி வரைக்கும் வக்ர நிலையில் இருக்கிறாரு. ராசிக்கு தன பஞ்சமாதிபதி புதன், தனஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துக்கும் அவர் தான் அதிபதி. அப்படிங்கும்போது கொஞ்சம் பணத்தட்டுப்பாடு அப்படிங்கிறது கொடுக்கும்.
கொடுக்கல் வாங்கல லேசாக குழப்பம் இருக்கும். ஒரு கடன் அடைக்க இன்னொரு கடன், இன்னொரு, அதாவது எதையுமே கொஞ்சம் திட்டம் போட்டு செய்ய முடியாது. நினச்சது ஒன்றா இருக்கும், நடந்தது ஒன்றா இருக்கும். தொழிலையும் பார்த்தீங்க அப்படின்னா குறுக்கீடுகள் நிறைய இருக்கும். உத்தியோகத்துலையும் பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுடைய திறமைக்கு உண்டான ஒரு அங்கீகாரம் அப்படிங்கிறதே கிடைக்காது. கொஞ்சம் மட்டுப்படும், இழுத்து பிடிக்கும், அப்படி தான் ஓடிக்கிட்டு இருக்கும், வேறு வழி கிடையாது. அந்த மாதிரி ஆடி மாதம் 16ஆம் தேதி சிம்ம ராசிக்கு சுக்கிரன் போகிறாரு. ராசிநாதனாகவும் அவர் தான் இருக்கார். 6ஆம் இடத்துக்கு அதிபதியாகவும் சுக்கிரன் தான் இருக்கார். அவர் வந்துட்டு சுகஸ்தானத்தில் இருக்கிற ஒரு நேரத்தில் வேலையில் ஒரு சந்தோஷம் இருக்கும். என்னதான் இருந்தாலும் நம்ம செய்கிற வேலை அப்படிங்கிறது நமக்கு சந்தோஷத்தை கொடுக்குதுடா. வீட்டில் இருந்தால் தான் கடன் கண்ணி அது இது நினச்சிட்டு இருக்க வேண்டியது இருக்குது. ஆஃபீஸுக்கு போனோம்னா கொஞ்சம் சந்தோஷமாக இருக்குது. கூட வேலை செய்கிறவங்க நம்ம கொஞ்சம் அனுசரணையாக பேசுகிறாங்க, ஆதரவாக நிற்கிறாங்க அப்படிங்கிறது கொஞ்சம் நல்லது ஒரு நிலைமையில் இருக்கும். அந்த மாதிரி ஆடை ஆபரண சேர்க்கை அப்படிங்கிறது இருக்கும். என்னடா காசு சம்பாரித்து 10 ரூபா மிச்சப்படுத்த முடியலை, ஆஸ்பத்திரி ஆஸ்பத்திரின்னு சொல்லிட்டு போகிறோம், போங்கடா நல்ல துணியாவது நாள் வாங்கி போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு நல்ல துணிமணி வாங்கி போடுவீங்க. அந்த மாதிரி இந்த நேரத்தில் எதிராளிகள் எல்லாமே நண்பர்களாவாங்க. இது ஒரு அற்புதமான ஒரு யோகம். ஏன்னா வாழ்க்கையில் கஷ்டம் அப்படிங்கிறது வரும்போது எதிரிகளுடைய பலம் அப்படிங்கிறது பெருகிடுச்சுன்னா நம்ம ரொம்ப மனசு உட்காந்து போயிடுவோம். இப்போ எதிரிகளே அவனே கஷ்டப்படுறான், ஏன் நம்மளும் அவனை போய் அவனை கஷ்டப்படுத்திக்கிட்டு அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு நம்மக்கிட்ட வந்துட்டு ஒத்துமையாயிருவாங்க. சில பேருக்கு வெளிநாட்டில் இருந்து வேலை செய்வதற்கான ஒரு வாய்ப்பு கூட வரும். அதற்கு உண்டான ஒரு அறிகுறி இருக்கும். இதெல்லாம் நீங்கள் தாராளமாக நிறைவேற்றிக்கலாம். இப்போ இருக்கிற வேலையை விட்டுட்டு வேறு இடத்துக்கு வேலை கிடச்சிதுன்னா போயிடலாம், தப்பு கிடையாது. மாற்றம் அப்படிங்கிறது அவசியமாக வேணும். அதுக்கு உடம்பு அப்படிங்கிறது ஒத்துழைக்கணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஆரோக்கியத்தில் இருந்த பிரச்சனை எல்லாமே சரியாகி ஆரோக்கியம் சீராகி ஒரு ஆனந்தத்தை உங்களுக்கு கொடுக்கும். அதில் எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் சொல்ல முடியாது. அந்த மாதிரி பொது வாழ்க்கையில் இருக்கிறவங்களுக்கு புகழ் அதிகமாக இருக்கும். வியாபாரம் தொழில் செய்கிறவங்களுக்கு மாற்று இனத்தவர்களோட ஒத்துழைப்பு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். கலைஞர்களுக்கு ஒப்பந்தங்கள் நல்லபடியாக இருக்கும். ஒரே ஒரு விஷயம், ராசிக்கு உள்ளேயே குருமங்கள யோகம் இருக்குது. செவ்வாயும் குருவும் சேர்ந்து ராசிக்குள்ளே இருக்காங்க அப்படிங்கும்போது விவசாயம் பண்ணலாம், ரொம்ப சூப்பராக இருக்கும். குருமங்கள யோகம் ராசியில் இருக்குது அப்படிங்கிறப்போ விவசாயம் பண்ணலாம், பண்ணை தொழில் பண்ணலாம், ஆடு வளர்க்குறது, கோழி வளர்க்குறேன், மாடு வளர்க்குறேன், இந்த மாதிரியான தொழில் வந்துட்டு ரொம்ப உச்சத்தை கொடுக்கும், ரொம்ப நல்லாயிருக்கும். அதில் எந்த மாற்றமும் கிடையாது. ஆடு மாடு கோழி வளர்த்தா 10 ரூபா லாபம் கிடைக்கும். உங்களுக்கு ஒரு ரிலாக்ஸாக இருக்கும். மனசில் வந்துட்டு இருந்த பிரச்சனையை போட்டு நினச்சிக்கிட்டு இருக்கிறத விட அப்படியே கொஞ்சம் வாயில்லாத ஜீவராசிகளோட கொஞ்சம் நேரத்தை செலவிடும்போது கொஞ்சம் மனசு கொஞ்சம் லேசாயிரும். அதுக்காகவாச்சும் அதை செய்யலாம். மற்றபடி இந்த மாதம் அப்படிங்கிறது கொஞ்சம் சுமாராக இருந்தாலும் பெரிய அளவில் பிரச்சனை எல்லாமே உங்களுக்கு எதுவும் கொடுக்காது. ஒரு சின்ன சின்ன பரிகாரங்கள் அப்படிங்கிறத செஞ்சுக்கிறது அப்படிங்கிறது நல்லது. என்ன காரணம் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னாக்கா, இந்த ராசிக்குள்ளே வந்துட்டு இருக்கக்கூடிய அந்த குரு செவ்வாய் இவங்களால் பெருசாக உங்களுக்கு நன்மைகள் அப்படிங்கிறத செய்ய முடியாது. சனி வக்ரம் அடைஞ்சு போயிட்டார். தொழில் ஸ்தானத்துக்கும் பாக்கியஸ்தானத்துக்கும் அதிபதியானவர். அப்போது நாம் அவரை போயிட்டு சரணடைஞ்சு அவரை வணங்கணும். சங்கடம் தீர்க்கக்கூடிய சனி பகவானே மங்களம் பொங்க மனம் அருள் தருவாய், சஞ்சலமின்றி சனீஸ்வர தேவா, இன்னருள் தாத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு மந்திரத்தை சொல்லிட்டு சனிக்கிழமைகளில் சனி பகவானுக்கு எள் தீபம் ஏற்றிட்டு சனி பகவானை மனசார வணங்கிட்டு மாற்றுத்திறனாளிகளுக்கு உங்களால் முடிஞ்ச ஒரு உதவிகளை செய்யுங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு இன்னும் மேலும் மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்கிறதுக்கு, உங்கள் வாழ்க்கையில் தொட்டது எல்லாமே வெற்றி பெறுறதுக்கு ஏதாவது புதுசு புதுசாக ட்ரை பண்ணுங்கள். அது எப்போதுமே உடஞ்சி போயிடாதீங்க. என்னடா தொழிலில் நட்டமாயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உடஞ்சி போயிடாதீங்க. இல்லை குடும்பத்தில் சண்டையாக இருக்குது அப்படிங்கிறதுக்கு உடஞ்சி போயிடாதீங்க. மாற்றம் ஒன்றே மாறாதது அப்படிங்கிறதும் அனுபவம் தான் கடவுள். அங்கே கடவுள் அப்படிங்கிறது யார் அப்படின்னா அனுபவம் தான். அதாவது ஒருத்தவன் போயிட்டு கடவுள்கிட்ட கேட்டானா, கடவுளே இந்த பிறப்பு அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா பிறந்து பார் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். வாழ்க்கை அப்படிங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டதுக்கு நீ வாழ்ந்து பாடுறா அப்படின்னாராம். சரி, கல்யாணங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா கல்யாணம் பண்ணி பாடுறா அப்படின்னா. சரி, மரணங்கிறது எப்படி இருக்கும் அப்படின்னா செத்து பாரு அப்படின்னாராம். சரி, அப்போ எல்லாத்துக்கும் நானே இது பண்ணணும் அப்படின்னா நீங்கள் யார் அப்படின்னு கேட்டதுக்கு அந்த கடவுள் சொன்னாராம், நான் தான் அனுபவம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாராம். ஸோ வாழ்க்கையில் அனுபவம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம், எக்ஸ்பீரியன்ஸ். ஸோ அதை கேதர் பண்ணுறதுக்கு நம்ம நிறைய வெளியில் சுற்றணும், நிறைய விஷயத்தை ட்ராவல் பண்ணணும், நிறைய விஷயத்தை ட்ரை பண்ணணும், முயற்சி பண்ணணும். நிறைய முயற்சி பண்ணிங்க அப்படின்னா வாழ்க்கையில் வெற்றி அப்படிங்கிறது நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறது எந்த விதமான சந்தேகமும் இல்லை. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு மிகச்சிறந்த நன்மையெல்லாம் நடக்க உங்கள் வீட்டுக்கருகில் உள்ள ஆஞ்சநேயர் கோயில் சென்று வழிபடுவதும் உங்களுக்கு மிகச்சிறந்த நன்மையை கொடுக்கும். அதே மாதிரி சனீஸ்வரர் பகவானை சென்று வழிபடுவதும் மிகச்சிறந்த